ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 2025 எப்படி இருக்க போகிறது? 2025 சனி பயிற்சி ஒரு மாதிரி இருக்கு, குரு பயிற்சி ஒரு மாதிரி இருக்கு, ராகு கேது பயிற்சி ஒரு மாதிரி. உடம்புல என்னென்ன பிரச்சனைகளோ அதெல்லாம் சரி. நிறைய பேருக்கு சும்மாவே உடம்பு சரியில்லை, என்னன்னே தெரியல, காரணமே இல்லாம உடம்பு சரியில்லை. உங்க கருத்துல உறுதியா இருங்க. ரெண்டாம் இடத்துல குரு பகவான் ரொம்ப சந்தோஷமா போட்டுங்க. கழுத்துல ஒரு 20 பவுன், 10 பவுன், 5 பவுன், 2 பவுன் போடுங்க. எவன் கேட்கறான்? ரொம்ப கொடுத்து நீ அழ தேவையில்ல, எந்திரிச்சு ஓடுங்கிற தைரியத்தை கொடுப்பார். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ குரு பகவான் இந்த மனசு நல்லா இருந்தா தான் உடம்பு நல்லா இருக்கும். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த 2025 எப்படி இருக்க போகிறது? 2025 சனி பயிற்சி ஒரு மாதிரி இருக்கு, குரு பயிற்சி ஒரு மாதிரி இருக்கு, ராகு கேது பயிற்சி ஒரு மாதிரி இருக்கு. நாங்கள் எதை குருஜியை ஃபாலோ பண்றது, எங்களுக்கு ஒரே குழப்பமா இருக்கு என்பவர்களுக்கெல்லாம் ஒரு பதில். 2025 உங்களுக்கு வந்து சனிப்பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 11ஆம் இடத்திற்கு வருகிறார். குரு பயிற்சின்னு பார்க்கும்போது உங்களுடைய 2ஆம் இடத்திற்கு வருகிறார். ராகு கேது பயிற்சின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 10ஆம் இடத்திற்கு வருகிறார். ஒரு மனுஷனுக்கு நல்லது நடக்கலாம், ஆனா நல்லது மட்டுமே நடக்கக்கூடாது. உங்களுக்கு மட்டும்தான் இந்த வருடம் இந்த 3 பயிற்சியுமே ரொம்ப பாசிட்டிவான ஒரு இடத்துல இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். சனி பகவான் 11ஆம் இடமாகப்பட்ட லாபஸ்தானத்திற்கு வருகிறார். இது வரைக்கும் நீங்க பண்ண தொழில்லாம் தொழில் அல்ல, இனிமே நீங்க பண்ண போறதுதான் தொழில். அதான் அதனுடைய பெரிய ஹைலைட்டு. சனி பகவான் 11ஆம் வீட்டிற்கு வரும் பொழுது லாபங்களை அள்ளித்தரப்போகிறார். நிறைய லாபம். என்ன தொழில் பண்றீங்களோ அந்த தொழிலில் டபுள் மடங்கு லாபங்கள் கிடைப்பதற்கு, உங்க அனுகூலம் கிடைப்பதற்கான வழிகளை சனி பகவான் தருகிறார். 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி 11, 12, 1 பார்க்கிறார். உடம்பை பார்க்கிறார், லக்னத்தை பார்க்கிறார். அப்போ ஒன்றை பார்க்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல இருக்க பிரச்சனைகளை சரி பண்றார். உடம்புல என்னென்ன பிரச்சனைகளோ அதெல்லாம் சரி. நிறைய பேருக்கு சும்மாவே உடம்பு சரியில்லை, என்னன்னே தெரியல, காரணமே இல்லாம உடம்பு சரியில்லை. அந்த உடம்பு சரியில்லாத பிரச்சனை எல்லாம் அந்த சனி பகவான் இருக்கிறார். உடல்ல இருக்க பெரிய வியாதி என்ன? நீங்க நம்ம உடம்புல இருக்க பெரிய வியாதின்னு நீங்க எதை சொல்லுவீங்க? நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய்கள், சளியா, ஜுரமா, காய்ச்சலா, மந்தத்தன்மையா, அதெல்லாம் உடல்ல இருக்க நோய்கள் கிடையாது. உண்மையிலேயே உடல்ல இருக்க பெரிய நோயே வந்து சோம்பேறித்தனம். இந்த சோம்பேறித்தனம் என்பதுதான் உலகத்தினுடைய பெரிய வியாதியை. இந்த சனி பகவானுக்கு பிடிக்காத ஒரு நோய் அந்த சோம்பேறித்தனம் தான். சனி பகவான் ஒன்றை பார்க்கும் பொழுது சரியா ஓடிக்கிட்டே இருப்பீங்க, லட்சியம் அடைமுறை. வெற்றியாளர்கள் ஒன்று சொல்லுகிறார்கள், என் அன்பின் நண்பர்களே, வெற்றியாளர்கள் ஒன்று சொல்றாங்க, ஓடிக்கொண்டே இருங்கள், ஜெயிக்கிற வரைக்கும் செவிடாயிருங்க. 3 தவளைகள் இருக்கிறது. இந்த 3 தவளைகளும் என்ன செய்கிறது? அதான் ரஜினிகாந்த் சொன்ன கதை தான், நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ஒரு பெரிய மலை மேலே ஏறிச்சான் இந்த 3 தவளைகளும். அதுல ஒரு தலை வந்து எந்த தவளை வந்து மலை உச்சிக்கு போகுதுங்கிறத பார்க்கணுமா. முதல் தவளை ஏறியதாம். கீழே இருக்கிறவங்களாம் சொன்னாங்களாம், இது எங்க போய் ஏற போற, அவ்வளவுதான், வலிக்கு விழுந்துன்னா செத்து போயிருவ, நல்லா யோசிச்சுப்பாரு, கீழே விழுந்தா அவ்வளவுதான், 10 பைசாக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிருவீங்க, அவ்வளவுதான், உடம்புல ஒண்ணு கூட தேராது. அந்த முதல் தவளை பிடிமானத்தை விட்டுட்டு கீழே விழுந்துருச்சான், வேண்டாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு. ரெண்டாவது தவளை கொஞ்சம் தூரம் ஏறிச்சான். அப்போ சொன்னா, நல்லா யோசிச்சுப்பாரு, விழுந்தீங்கன்னா 10 பைசா பிரயோஜனம் இல்லை, அவ்வளவுதான், உன்னை நம்பி பொண்டாட்டி பிள்ளைங்கள்லாம் இருக்கு, யோசிச்சு பார்த்து செயல்படுன்னு சொன்னாங்களாம். அதுவும் முயற்சியை விட்டு வந்துருச்சான். மூணாவது தவளை மட்டும் ஏறுதான் ஏறுதான், ஏறிக்கிட்டே இருக்கான் ஏறிக்கிட்டே இருக்கான், உச்சிக்கு போயிடுச்சு.
அந்த மூணாவது தவளையை எல்லாரும் கூப்பிட்டு கேட்டாங்களாம், எப்படி நீ மட்டும் ஏறின இவ்வளோ பெரிய ஹைட்டுக்கு, இவ்வளோ பெரிய ஹைட்டுக்கு எப்படி ஏறினான்னு? அப்புறம் தான் தெரிஞ்சது, அது காது கேட்கல, நம்ம பேசுகிற எதுவுமே கேட்கல, அதனால தான் அது ஜெயிச்சிருக்கு. இவங்க எல்லாருக்கும் அப்புறம் தான் புரிஞ்சுதான் அது டெஃப், அது நான் மாற்றுத்திறனாளி. நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த தவளைக்கு காது கேட்காத ஒரே காரணத்தினாலதான் அது மலை உச்சிக்கு சென்றது. இதுல இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும் நண்பர்களே. நீங்கள் ஒரு பாதையில போயிட்டு இருக்கீங்கன்னா தயவுசெய்து இந்த வெட்டி பையன் வீணா போனவன் நல்லா இருக்கான் பார்த்தீங்களா, இவன் சொல்றதெல்லாம் எதுவுமே கேட்காதீங்க. என்னோட கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சீங்கன்னா வாழவே மாட்டீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எதிரிகள் கல் எறிகிறார்கள் என்றால் அந்த கற்களை எடுத்து கோட்டைகளாக கட்டிக்கொள்ளுங்கள். அதுக்கு உங்களுக்கு தெரியணும், அதுக்கு ஒரு நிதானமும் பொறுமையும் ரொம்ப வேணும். உங்களை நோக்கி கல் எறிகிறார்கள் என்றால் அந்த கல்லெல்லாம் கேட்சி பிடிச்சி உங்களுக்கான கட்டடமாக கட்டிக்கோங்க. அந்த சாமர்த்தியம் உங்களுக்கு வேணும். ஸோ அப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு ஒன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது இந்த பொறுமையும் மெச்சூரிட்டியும் சனி உங்களுக்கு தருவார். அடுத்ததாக சனி பகவான் 11இலிருந்து 5 பார்க்கிறார். குழந்தை குழல் இனிது யாழ் இனிது என்பார்தம் மக்கள். குழந்தை செல்வத்தை கொடுக்கிறார் சனி பகவான். எல்லாம் வல்ல சனி பகவான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இது வரைக்கும் குழந்தை கொடுக்கிற விஷயம் இல்லை, ஃபெயிலியரான எத்தனையோ காட் இருக்கலாம். ஆனா சனி முடிவு பண்ணிட்டாருன்னா கண்டிப்பா குழந்தை கொடுத்துருவார். அதுவும் அதிரடியா அந்த குழந்தை ட்வின்ஸ் பிறக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. நான் ரிஷபராசிக்காரர்கள் பிள்ளை இல்லாம கஷ்டப்படுறோம் சார், நான் ரொம்ப வருஷமா இனி கஷ்டப்படணும். சனி பகவான் வந்துட்டார், சனி கொடுத்துருவார். அடுத்து சனி பகவான் உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கிறார், மாங்கல்ய பாவம். ரிஷபராசிக்கார பெண்கள் யாராவது உங்க ஹஸ்பண்டு ஐசியூல இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க, அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா தயவு செஞ்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். சனி பகவான் பார்த்துட்டார், 8ஆம் இடமாகப்பட்ட மாங்கல்ய பலத்தை பார்த்துட்டார். உங்களுக்குரிய கணவர் சந்தோஷமா எந்திரிச்சு திரும்பி வருவார் உங்களுடைய மாங்கல்ய பலத்தால. 8ஆம் இடம் என்பது என்னன்னா அசையா சொத்துக்கள்னு பேரு. நீங்க இனிமே சீட்டு போட போறீங்க, நிறைய சொத்து சேர்த்த போறீங்க, நல்லா இருக்க போறீங்க. ஸோ இந்த சனி பகவான் உங்களுக்கு என்ன தருகிறார்? 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அடுத்ததாக குரு தரும் நற்பலன்கள். உங்களுக்கு ஒரு நற்பலன் மட்டும்தான், குரு தரும் நற்பலன்கள். இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டீங்கல்ல, இனிமே சந்தோஷமா சிரிங்க. குரு 2ஆம் வீட்டுக்கு வந்துகிட்டார். 2ஆம் வீடு என்பது தனஸ்தானம். தனஸ்தானத்திலே பொன்னார் மேனியன் குரு பகவான் இருக்கும் பொழுது என்ன, தங்கம் சேரும். தங்கம், சொக்க தங்கம், செக்க தங்கம், ஜுவல்லரி. குருஜி தங்கம்னா உங்க ஞாபகம் தான் வருது, நீங்க தான் தங்கத்தோடய டிராவல் பண்றீங்க. Yes, absolutely. So அழகானவர்கள்லாம் நகைகள் அணிந்திருப்பார்கள். இந்தியாவில் இருக்க பெரிய சந்தோஷமே நகை போட்டுக்கிறது தான் சார். உலகத்திலேயே நமக்கான வாழ்க்கை. இங்க பாருங்க, எவன் சொன்னாலும் கேட்காதீங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க. நகை போட்டுக்கூடாது, மேபி அது அவன் கருத்து, நகை போடுவேன் அது என் கருத்து. இங்க பாருங்க, உங்க கருத்துல உறுதியா இருங்க. 2ஆம் இடத்துல குரு பகவான் ரொம்ப சந்தோஷமா போட்டுங்க. கழுத்துல ஒரு 20 பவுனு, 10 பவுனு, 5 பவுனு, 2 பவுன் போடுங்க. எவன் கேட்கறான்? உங்க இஷ்டம், நீங்க சம்பாதிச்ச காசு, என்ன வேணா செய்யலாம். இல்லை இல்லை இதெல்லாம் போட்டா நம்மளை ரொம்ப ஆடம்பரம்னு நினைச்சிருவாங்க, இல்லைன்னா மட்டும் ரொம்ப சந்தோஷம்னு நினைச்சுக்குவாங்க. அவன் நினைச்சா என்ன, நினைக்காட்டி என்ன? நான் சொன்ன இந்த தவளை கதை மாதிரி இருங்க, எவன் சொன்னாலும் கேட்காதீங்க. ஸோ அப்போ உங்களுக்கு பிடிச்சதை மட்டும் செய்யுங்க. 2ஆம் இடம் தப்பு பண்ணக்கூடாது, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, நகை கூடவா போடக்கூடாது. 2ஆம் இடத்துல குரு பகவான் வரும்பொழுது சந்தோஷமா நகை போட்டுக்கோங்க, ஹாப்பியா இருங்க, அழகா இருப்பீங்க. அதுக்கப்புறம் 2ஆம் வீடுங்கிறது தனஸ்தானம். நிறைய பணம் தரப்போறார் குரு. பணம் பணம் பணம், ஜோபிலாம் பணம், வீடெல்லாம் பணம், பெட்டிலாம் பணம்.
ஸோ அடுத்ததாக குரு பகவான் எதை பார்க்கிறார் என்றால் உங்களுடைய இதை பார்க்கிறார். உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்த்து விட்டார். அதே மாதிரி 6ஆம் இடம் என்பது வியாதி, கடன், கஷ்டம், உடம்புல இருக்கிற ரோகங்கள் எல்லாம் சரியாயிடும். என்னன்னே தெரியல குருஜி, நடந்தா உடம்பு கூட கூட வருது, அதெல்லாம் சரியா இருக்க, கவலைப்படாதீங்க. குரு பகவான் பார்த்துட்டார். சில பேருக்கு என்ன பிரச்சனைன்னு அவனுக்கே தெரியாது. எதுக்குடா ஃபீல் பண்ற, சும்மா ஃபீல் பண்ணணும்னு ஃபீல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லை. தவிர ஒரு கேரளாவில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மோங்காந்திருந்த இது தலையில தேங்காய் உளுந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. ஒரு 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 குட்டி ஒன்று, நாய்க்குட்டி ஒன்று இருந்துதான். அதுக்கு எதுக்கு அழுவுறதுன்னு தெரியலையா அன்னைக்கு. அது என்ன பண்ணுச்சா, ஒரு தேங்காய் மரத்தடியில் போய், தென்னை மரத்தடியில் போய் உட்காந்துதான். அப்போ அது தலைமையில ஒரு தேங்காய் வந்து விழுந்துச்சான். ஆஹா கண்டென்ட் கிடைச்சிருச்சுடான்னு சொல்லி ஐயோ என் தலையில தேங்காய் போட்டாங்களேன்னு அன்னைக்கு போல அழுதுச்சான். இந்த மாதிரி தான் மோங்காந்து இருந்த பட்டிம்பாங்க. அந்த மாதிரி இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு சும்மாவே சும்மாவே எமோஷனலாகவே இருப்பீங்க. ஏதாவது ஒரு காரணத்துக்காக அழுவலாமா, இன்னைக்கு ஏதோ காரணத்தை வச்சு அழுவலாம். குரு பகவான் பார்க்கும்போது என்ன, உடம்புல தெம்பை கொடுத்து நீ அழ தேவையில்ல, எந்திரிச்சு ஓடுங்கிற தைரியத்தை கொடுப்பார். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ குரு பகவான் இந்த மனசு நல்லா இருந்தால் தான் உடம்பு நல்லா இருக்கும். உடம்பார் அழிந்தால் உயிரார் அழிவார்னு திருமூலர் சொன்ன மாதிரி மனதார் இருந்தால்தான் உடம்பார் இருப்பார். மனசு தான் முக்கியம். அந்த மனசை வந்து இவர் பார்த்துடுறார் குரு பகவான். அடுத்து குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்க்கிறார், அசையா சொத்துக்கள். அதே குரு பகவான் உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது தொழிலில் விருத்தி அடையுது. சில பேர் ஏன் வேலைக்கு போகிறதுனே தெரியல, வேலைக்கே போக மாட்டான். ஐயோ வேலைக்கு போடா, எப்பப்பா நீ வேலைக்கு போறப்பா, நான் வேலைக்கே போக மாட்டேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி இது ஒரு சத்திய பிரமாணம் மாதிரியே வேலைக்கு போகாமல் ரொம்ப நாள் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் குரு பகவான் ஒரு வேலை வாங்கி கொடுத்து என்ன, சில பேர் கிடைச்சா கலெக்டர் வேலை கிடைச்சாதான் போவாங்க, இல்லைன்னா கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போவாமே. அவனுக்கே தெரியும் இந்த டார்கெட்டை சொன்னாதான் நம்மளை யாரும் கேட்க மாட்டாங்க. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நான் கலெக்டர் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஓ, அப்போ அடுத்ததாக ராகு பகவான் 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. 10ஆம் இடத்துல ராகு வந்துட்டார். மெக்கானிக்கல் சம்பந்தமான, தொழில்நுட்பம் சம்பந்தமான படிப்புகள்லாம் படிக்க போறீங்க. 4ஆம் இடத்துல வரக்கூடிய கேதுனால் உங்களுடைய தொழில் அப்லிஃப்ட் ஆக போகுது. ரிஷபராசிக்காரர்கள் மகிழ்ந்து சந்தோஷமா இந்த 3 பயிற்சியாலையும் உங்களுக்கு ஒரு கேடும் இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை, இனி கவலை இல்லை, துன்பம் இல்லை, சந்தோஷமா வாழ போறீங்க. சிரிச்சுட்டே இருங்க. நான் சொன்ன மாதிரி சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி மறந்துடாதீங்க. கண்டிப்பா நீங்க நகை போட்டுக்கோங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணு மாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். வருகின்ற 29ஆம் தேதி நடக்கவிருக்கும் மகா சனீஸ்வர யாகத்தில், சனீஸ்வர யாகத்துக்கு நாங்கள் என்ன செய்யணும், கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேளுங்க, கைட் பண்ணுவாங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணு மாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.